அனைவருக்கும் வணக்கம். இரண்டு பெரிய மகா ஞானிகளாகிய ஜனக மன்னன் மற்றும் அஷ்டவக்ரருக்கிடையே நடைபெற்ற ஞானம் குறித்தான உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானிகளுடைய எண்ணம், ஓட்டம், அவர்களுடைய சிந்தனை என்பவை முழுமையாக எந்தவிதமான அப்பழுக்குமில்லாத ஞானத்தை தரக்கூடிய கருத்துக்களை சார்ந்தே இருக்கும். ஜனகரும் ஒன்றும் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அல்ல, மிகப்பெரிய ஞானியாகவே திகழ்ந்தார். இருந்தாலும் கூட ஜனகருக்கு சடுதியிலே ஞானம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்ட வாக்கியத்திற்கான பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவா ஏற்பட்டது. அது காரணமாகவே அஷ்டவக்கரரோடு உரையாடி தன்னுடைய ஐயங்களை எல்லாம் முழுமையாக தீர்த்து கொண்டார். இந்த இருவருடைய உரையாடல்களை வாசிக்கும் போது யோகசாதனம் பழகக்கூடிய அனைவருக்கும் ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஐயங்களுக்கும் விடை கிடைத்துவிடும். முழுமையாக சரணாகதி நிலையிலே இருப்பவருக்கு மட்டுமே ஞானம் கிடைக்கும் என்கிற கருத்துக்களை அஷ்டவக்ரர் தொடர்ந்து ஜனகருக்கு சொல்லி வருகிறார். இப்படைப்பு கற்பனை மாத்திரமே, உண்மையில் ஒன்றுமில்லை. இருப்பையும் இன்மையையும் உணரும் தன்மையோருக்கு இன்மை என்றுமில்லை. உண்டு இல்லை என்கிற இரண்டு நிலைகள் மட்டுமே பொதுவாக இருக்கின்றன. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாய உடல் வாழ்க்கை என்பது வெறும் கற்பனை மாத்திரமே என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். இது எப்படி என்னுடைய உடலை கொண்டு இத்தனை காலமும் நான் வாழ்ந்திருக்கிறேன், இதை கற்பனை என்று எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டால், உங்கள் மூதாதையர்கள் எல்லாம் உண்மையாகவே வாழ்ந்திருந்தார்கள், இப்போது அவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் வாழ்ந்தபோது இப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்று நீங்கள் சொன்னால் கேட்பவர் இது கற்பனை, கதை சொல்கிறான், கட்டிவிடுகிறான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த காலகட்டத்திலே வாழ்ந்திருந்தவர்களுக்கு மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முறைமைகள் எல்லாம் நியாயமாக தோன்றும். கடந்து போன காலங்களிலே வாழ்ந்திருந்தவர்களுடைய வாழ்க்கையின் வீரதீரங்களை பற்றி சொன்னால் நம்பும்படியாக இல்லை என்பதாகவே இப்போது உள்ள இளைஞர்கள் சொல்வார்கள். எனவே இது கற்பனையாகவே தான் இருக்கிறது, வெறும் மாயை மட்டுமே. இந்த மாயை மட்டும் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே எவர் ஒருவர் ஈடுபாட்டை காட்டுகிறாரோ அவர் இருந்தும் இல்லாதவர் என்றே கருதப்படுவார்.
தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தான் வாழவில்லை என்கிற இரண்டு வகையான தத்துவங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புவியிலே வாழ்ந்திருந்தாலும் கூட இதையும் தாண்டி வேறு உலகங்களிலேயும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஞானிகள் தங்களுடைய அறிவிப்புகள் வாயிலாக நிறுவியிருக்கிறார்கள். ஒரு ஆன்மா ஒரே வேளையிலே 2-3 உலகங்களிலே கூட சஞ்சரித்திருக்க கூடும் என்பதையும் ஞானிகள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். எனவே தன்னுடைய இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இருப்பை பற்றியோ இருப்பு இல்லாமையை பற்றியோ ஒருவருக்கு அச்சமோ கவலையோ ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. விகற்பமும் வருத்தமும் மாறுதலும் மாசும் அற்ற தனது நிலை தொலையுமில்லை, அருகமில்லை, அகுது என்றும் அடையப்பட்டதே ஆம். தனது நிலை இதை பற்றி ஆராய்ந்து பார்க்கும்போது குழப்பமே அனைவருக்கும் ஏற்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை, அதன் முடிவு ஆகியவையெல்லாம் அருகிலே இருக்கின்றனவா அல்லது தொலைவிலே இருக்கின்றனவா என்கிற சிந்தனை வரும்போது புரியாத புதிராகவே மானுட வாழ்க்கை என்பது இருக்கிறது. மரணம் அருகிலே இருக்கிறதா, தொலைவிலே இருக்கிறதா, ஆனந்தம் அருகிலே இருக்கிறதா, தொலைவிலே இருக்கிறதா என்கிற எண்ணமும் குழப்பமும் இடைவிடாது நம்மை பற்றியபடியாகவே இருக்கிறது. இதற்கு காரணம் மனதிலே ஏற்படக்கூடிய விகற்பங்களும் வருத்தங்களும் மனமாற்றங்களும் தான் என்பதை மகான்கள் சொல்கிறார்கள். மாசு மறுவற்றதாக தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு விட்டால் எப்போதும் ஆனந்தமாக இருக்கலாம் என்பதே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. மாசு மறு என்பது என்ன? களங்கம். புலன்கள் சார்ந்து ஏற்படக்கூடிய விடயங்களை குறித்து மனதில் ஏற்படக்கூடிய களங்கம். இன்னார் எனக்கு இனியவர், இன்னார் எனக்கு வேண்டாதவர் என்றெல்லாம் எண்ணி இருக்கக்கூடிய மனப்பாங்கு மனதிலே விகற்பத்தை ஏற்படுத்துகிறது. தன்னவர், தன் உறவினர், தன் குடும்பத்தார், மற்றவர்கள் வெறுக்கப்பட வேண்டியவர் என்கிற நிலையிலே ஒருவன் பார்க்கும்போது இந்த உலகமே புரட்டாக தெரிகிறது, மாயையாக தெரிகிறது. எதிலும் ஈடுபட முடியாதபடியாக மனம் நம்மை ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் பார்க்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் பராபரத்தின் பிரதிபிம்பங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு யோகிக்கு முழுமையான ஆத்ம தத்துவம் விளங்கிவிடுகிறது. அது காரணமாக அவர் எதையும் வெறுப்பதும் இல்லை, எதையும் வேண்டாம் என்று ஒதுக்குவதும் இல்லை, இது வேண்டும் என்று கொள்ளுவதும் இல்லை. கொள்ளுவதும் தள்ளுவதும் யோகிக்கு இல்லை. காரணம், சமநோக்கு பாவனையை அவர் மனதிலே கொண்டு வந்துவிட்டதுதான் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார்.
மயக்கம் மட்டும் விலகி தம்மையே மீண்டும் பெற்றோர் பார்வை மூட்டம் அற்று துயரற்று துலங்குவர். பனி படர்ந்திருக்கக்கூடிய கானகத்தின் வழியே பயணப்படுகிறோம். அப்போது கண் எட்டக்கூடிய தூரத்திலே இருக்கக்கூடிய பொருட்களை கூட காண முடியாதபடியாக பனிப்போர்வை மறைத்திருக்கிறது. இந்த மறைப்பின் காரணமாக எது நம்மை சுற்றி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியாத மயக்கம் ஏற்படுகிறது. இதே போல அறியாமை என்கிற மாயை பனிமூட்டமாக நம்முடைய எண்ணங்களை சிந்தனைகளை எல்லாம் மறைத்திருக்கிறது. அந்த அறியாமை மாயை காரணமாக ஏதோ இந்த மண்ணுலகத்திலே இன்னும் கல்பகோடி காலம் வாழ்ந்திருக்கப் போகிறோம், நாமே அரசர் என்பதை போன்ற ஒரு மனப்பாங்கு நமக்கு வந்து விடுகிறது. இது மறைந்துவிடக்கூடிய உடல் வாழ்க்கை, உலக வாழ்க்கை என்பதை அறிந்திருந்தாலும் கூட அவற்றை ஒப்புக்கொள்ள மனம் மறுக்கிறது. தான் சுகித்திருக்க வேண்டும், இன்புற்றிருக்க வேண்டும் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் வதைக்கலாம் என்கிற மமகாரப் போக்கு மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இது காரணமாகவே மேலும் மேலும் பற்பல விதமான கர்ம வினைகளை துன்பங்களாக ஆன்மாவுக்கு பந்தப்படுத்தி கொடுத்து விடுகிறோம். இவை எல்லாமே மனதிலே ஏற்படக்கூடிய மயக்கம், மனமாயை மட்டுமே அல்லாது வேறல்ல. இந்த மனமாயையை விட்டொழிக்க வேண்டும். எத்தனை பெரிய மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி வாழ்ந்திருந்த அரசனாக இருந்தாலும் முடிவிலே பிடிமண்ணாகி போவான் என்கிற தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால், யாக்கை நிலையாமையை தெரிந்து கொண்டு விட்டால், பிற உயிர்கள் மீது வன்மத்தை செலுத்தக்கூடிய எண்ணம் என்பது இல்லாதாகிவிடும். அப்படிப்பட்ட எந்த விதமான அகங்கார போக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவன் மட்டுமே பனிபடர்ந்த பாதையிலே பயணிப்பவனாக அல்லாது தெளிவான வெளிச்சமுள்ள பாதையிலே பயணிப்பவனாக மாறிப்போவான். அவன் மட்டுமே துன்பங்கள் அற்றவனாக இருப்பான். உண்மையான துன்பம் என்பது கர்ம வினைகள் காரணமாக நமக்கு திரும்ப திரும்ப ஏற்படக்கூடிய பிறவிகள்தான். பிறவி என்பதே துன்பம்தான். இந்த துன்பத்தை நீங்க வேண்டும் என்றால் சமநோக்கு பாவனையை கடைபிடிக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் நம்முயிர் போல பராமரிக்க பழக வேண்டும். சமநோக்கு பாவனை வந்துவிட்ட ஒரு யோகி மட்டுமே உண்மையான ஆனந்தத்தை கொண்டவனாக இருப்பான் என்று அஷ்டவக்கரர் சொல்கிறார். அனைத்தும் கற்பனையே, ஆத்மாவோ கட்டற்ற பழம்பொருள் என்று உணர்ந்த தீரன் சிறுவரைப் போல் என்ன பழகுவது? தீரன் வீரன் என்றெல்லாம் யாரை சொல்லலாம்? எவன் தன்னை வென்றிருக்கிறானோ அவனே வீரன் என்று மகான்கள் சொல்கிறார்கள்.
போரிலே தன்னுடைய உடல் பலத்தை கொண்டு தன்னை விட பலமிழந்தவனாக வலிமை குன்றியவனாக இருக்கக்கூடியவன் மீது ஆதிக்கத்தை செலுத்தி அவனை காயப்படுத்தியோ கொன்றோ விட்டால் ஒருவன் வீரன் என்று ஆகிவிட மாட்டான். எவன் ஒருவன் தன்னை வென்றவனாக இருக்கிறானோ அவனே தீரன், அவனே வீரன் என்று மகான்கள் சொல்கிறார்கள். நீ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை அனைத்துமே கற்பனையானது. உன் மனதால் உருவாக்கப்பட்ட சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உலக வாழ்க்கை, உலக காட்சி என்பது மறைந்துவிடக்கூடியது. இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கும் போது உன்னை சுற்றிலும் எண்ணற்ற பொருட்கள் இருக்கின்றன. வீடு, மனைவி, மக்கள், சுற்றம், உற்றார், ஆனந்தத்திற்கான பகுதிகள் இப்படி எல்லாம் இருக்கின்றன. உடலை விட்டு உயிர் நீங்கியான பிறகு இவை உனக்கு இல்லை. நீ வெட்டவெளியிலே கருமை நிறமாக இருக்கக்கூடிய இருள் வெளியிலே உன்னை தொலைத்து தேடக்கூடியவனாக இருப்பாய். உன்னுடைய கதறலும் கூச்சலும் பூமியிலே இருக்கக்கூடிய உன்னுடைய உறவினர்களுக்கு கேட்காது. அப்போது உன்னுடைய கூச்சலை கேட்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி பராபரம் மட்டுமே. பராபரத்திடம் இதுவரையிலும் நீ செய்துவிட்ட தவறுகளுக்காக வருந்தி மன்னிப்பு கோரி கதறிக்கொண்டிருப்பதைத் தவிர உன்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது. ஆன்மா என்பது உடலோடு இருக்கும் வரையில்தான் இந்த உலகம் என்பது பாத்தியமாக இருக்கிறது. உடலை நீங்கிவிட்டால் அதன் பிறகு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது சிறு குழந்தைகள் எல்லாம் ஒரு பொருளை வேண்டி அடம்பிடிப்பதைப் போல இந்த உலகத்தை பார்த்து உலகத்திலே உள்ள ஒவ்வொன்றையும் வேண்டும் என்று ஏன் கேட்டு அடம் பிடிக்கிறாய்? நீ வீரனாக இருக்க விரும்புகிறாயா அல்லது மூடனாக இருக்க விரும்புகிறாயா என்பதை உன்னுடைய எண்ணங்களை கொண்டே தீர்மானிக்க வேண்டும். ஆன்மா என்பது கட்டற்ற பழம்பொருள். ஆன்மா எண்ணற்ற பிறவிகளை எடுத்து இப்போது இந்த மானுட பிறவியை எடுத்திருக்கிறது. இது ஏதோ புதிதல்ல. ஆன்மா என்பது பழையதாகவே இருக்கிறது. ஆனால் இந்த உடல் என்பது புதிது. புது புது உடல்களை ஒவ்வொரு பிறவியிலும் எடுத்தபடியாகவே இருக்கிறோம். ஆன்மா பழமையாக இருக்கிறது. அந்த ஆன்மாவுக்கு மட்டும்தான் பராபரத்தின் வெளிச்சம் கிடைக்கும். இந்த கரைந்து மறைந்து போகக்கூடிய உடலுக்கு அல்ல என்பதே மகான்களின் வாக்காக இருக்கிறது. தான் பிரம்மம் என்றும் இருப்பும் இன்மையும் கற்பனைகள் என்றும் துணிந்து அவா அற்றவன் எதை அறிவது, எதை சொல்வது, எதை செய்வது? நான், எனது, என்னுடைய உடல், என்னுடைய கடமை என்பதாக ஒவ்வொருவரும் எதையாவது ஒன்றை பற்றி பிடித்தபடியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நான் அறிய வேண்டியது எது, நான் சொல்ல வேண்டியது எது, நான் எதைத்தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய உடல் சார்ந்த கடமைகள் இருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த உடல் சார்ந்த கடமைகளை முழுமையாக நிறைவேற்றிவிட்டால் மட்டும் நீ பிரம்மமாகிவிட முடியுமா என்றால் இல்லை. உடல் சார்ந்த கடமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு எப்போதுமே முடிவு இல்லை.
இதை சொல்லும் போது நம்மை சந்தித்த சிலர் நம்மிடத்திலே சொன்ன கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் ஞானத்தை கற்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் எனக்கு குடும்பம் இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் முழுமையாக செய்து முடித்துவிட்டு கடைசியாக நான் ஞானத்தை குறித்தான தேடுதலுக்கு செல்லலாம் என்று இருக்கிறேன். என் கடமைகள் இன்னமும் முடியவில்லை என்று சொல்லுபவர்களை அனந்தம் பேரி பார்க்க முடிகிறது. கடலிலே அலை எப்போது ஓய்வது, நீங்கள் எப்போது தலை மூழ்குவது என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. குடும்பம், கடமை என்பது இருந்தபடியாகவே இருக்கும். இந்த கடமைகளை நிறைவேற்றி முடிப்பதற்குள்ளாக நீங்கள் இறந்துவிட்டால், இந்த உடல் என்பது மண்ணோடு மண்ணாகி போய்விட்டால், அதன் பிறகு நீங்கள் தேடிய திரவியங்கள் எங்கே, உறவுகள் எங்கே, சுற்றம் எங்கே, நீங்கள் தான் எங்கே? இப்படி எண்ணி பார்க்கும் போது எதுவுமே இல்லை என்ற நிலைதான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே இருப்பதோ இல்லாமல் இருப்பதோ இவை எல்லாமே கற்பனைகள் தான். சடுதியிலே ஓடி மறைந்துவிடும் இந்த மானுட உடல் வாழ்க்கை. முதிய பிராயத்திலே மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒருவரிடத்திலே சென்று உன்னுடைய வாழ்க்கையை கோர்வையாக எண்ணிப்பார் என்று சொன்னால் அவர் நகைக்கத்தான் செய்வார். ஏதோ சொப்பனம் கண்டதைப் போல இருக்கிறது, என்னுடைய வயது முடிந்துவிட்டது, ஏதோ மரணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவாரே அல்லாது வேறு எந்த உணர்வும் அவருக்கு இருக்காது. எனவே மாயையாக இருக்கக்கூடிய இந்த உடலை பற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் எதை பற்றி சிந்திப்பது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்த்தால் எதுவுமே இல்லை, எல்லாமே மாயை என்பது விளக்கமாகும். உலக மாயையை சரியாக புரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் துச்சமென மதித்து தூக்கி எறிய பழகியவனுக்கு மட்டுமே சுத்த ஞானம் வாய்க்கும். மற்றவன் ஞானியாக முடியாது. அஞ்ஞானியாகவே காலத்தை கடத்தி மரணத்தை சந்தித்து மற்றும் ஒரு பிறவியை எடுக்க வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்படுவான் என்பதே அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. ஜனகருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே இந்த அறிவுரை பொருந்தும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.